தஹஜ்ஜத் தொழுகை இருக்குல்ல, தஹஜ்ஜத்துடைய தொழுகை, இரவு நேர தொழுகை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தல் லக். தஹஜ்ஜத்துடைய தொழுகை நஃபில் தொழுகை தான், ஆனா அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்தமான தொழுகை. யார் தஹஜ்ஜத் தொழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்களோ, அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்களோ, அந்த துவா அந்த துவா உடனே அங்கீகரிக்கப்படுகிறது, உடனே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. யார் ஒரு மனிதர், அதாவது ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான தொழுகை ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது தஹஜ்ஜத்துடைய தொழுகை. அன்பானவர்களே, மற்ற நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே பேசுவோம், நாம் அல்லாஹ்விடத்திலே பேசுவோம். ஆனால் தஹஜ்ஜுடைய நேரம், தஹஜ்ஜுடைய தொழுகை இருக்கு இல்லையா, அந்த சமயத்திலே அல்லாஹ் நம்மிடம் வருகிறான் பேசுவதற்கு. அல்லாஹ் நம்மிடம் வந்து கேட்கிறான், அடியானே உனக்கு என்ன தேவை கேளு, உன்னுடைய துவா கபூலாக்கணுமா, உனக்கு வாழ்வாதாரம் தரணுமா, வாழ்வாதாரத்துல பரக்கத் தரணுமா, உன்னுடைய கஷ்டங்களை போக்கணுமா, கேள் கேள் கேள், நான் தருகிறேன் தருகிறேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான்.